நீ வேற என்ன, நீ பொதுச் செயலாளர், உனக்குன்னு ஒண்ணு. ஏய், பொதுச் செயலாளர் இருந்தா எந்த செயலாளர் இருந்தாடா, தலைவர் தளபதி கூட இருந்தா தான்டா அந்த பொதுச் செயலாளர். பொதுச் செயலாளர் நான் இல்ல, தலைவர் கூட இல்லைன்னா என் நிழலே என் கூட வராதுடா. மாவட்ட கழக செயலாளர் ஆயிட்டோம், நமக்கு தான் அடுத்து எம்எல்ஏ சீட்டெல்லாம் தயவு செய்து நினைக்காதீங்க. யார் தலைவர் தளபதி கையை காட்டுகிறாரோ அவர்தான் வேட்பாளர். அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டுமே தவிர்த்து வேற எக்காரணத்தை கொண்டும் இன்று நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் நம்மளுடைய மாவட்ட கழக செயலர் எல்லாம் சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுறவர், மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்திருக்கிறாரு, பார்த்தா மூட்டை தூக்குறவங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு, மளிகை கடை வச்சிருக்கிறவங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. ஏன் என்று சொன்னால் நீங்கள் உண்மையாக